தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC உதவி ஆணையர், அசிஸ்டன்ட் கமிஷனர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அறிவிப்பு வெளியிட்ட தேதி 23/4/2024. ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு தொகுதி 1B மற்றும் 1C ஒருங்கிணைந்து இந்த தேர்வை நடத்துகிறாங்க. போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் உதவி ஆணையர், அசிஸ்டன்ட் கமிஷனர் இந்து அறநிலைத்துறையில் தேர்வு பண்ண போகிறாங்க மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் இந்த பணியிடங்களை நேரடி நியமனத்திற்கு இணைய வழி மட்டும் விண்ணப்பிக்கலான்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் எத்தனை போஸ்டிங், எந்த தேதியில் தேர்வு நடக்கும், பாடத்திட்டம் என்னன்றதையும் தெளிவாக பார்த்துக்கலாம். இந்த பணியிடங்களுக்கு TNPSC வெப்சைட்டில் ஆன்லைன் மூலயமா தான் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து முக்கிய நாட்கள் மற்றும் நேரம். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க 23/4/2024 முதல் 22/5/2024 வரை இந்த ஒரு மாத காலகட்டத்திற்குள் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் அதுக்கு 3 நாள் டைம் கொடுத்துருக்குறாங்க. 27/5/2024 முதல் 29/5/2024 இந்த 3 நாட்களுக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷனில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் முதல் நிலை தேர்வு நடைபெறும். முதல் நிலை தேர்வு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தமிழ் நடக்கும். தமிழ் தேர்வு அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் 12/7/2024 அந்த தேதியில் நடைபெறும். முதல் நிலை தேர்வில் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு முதன்மை தேர்வு பின்னர் அறிவிக்கப்படும்ன்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. உதவி ஆணையர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் இந்த ரெண்டு பணியிடங்களுக்கு ஏதாவது ஒரு பணியிடங்களுக்கு நீங்கள் தனிப்பட்டு விண்ணப்பிக்கலாம் அல்லது ரெண்டு பணியிடங்களுக்கும் ஒரே நேரத்துலையும் விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடங்களை TNPSC நேரடி நியமனம் மூலம் தேர்வு செய்யப்படுகிறது. அதனால் இடைத்தரகர்கள் மூலம் பணம் செலுத்தி யாரும் ஏமாற வேண்டாம்ன்றத இந்த நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன பதவிகள், எவ்வளோ காலி பணியிடங்கள்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். உதவி ஆணையர் இந்து அறநிலைத்துறை போஸ்டிங்க்கு 21 வேக்கன்சியும், மாவட்ட கல்வி அலுவலர் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் தமிழ்நாடு பள்ளி கல்வி பணி 8 பணியிடங்களும் ஆக 29 பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மாவட்ட கல்வி அலுவலர் பதவிக்கு மட்டும் 6 போஸ்டிங், ஜென்ரல் கேட்டகரி யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். 2 போஸ்டிங் மட்டும் உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர் வகை தேர்வர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த காலி பணியிடங்கள் மாறுதலுக்கு உட்பட்டதுன்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உதவி ஆணையர் பதவிக்கு 39 வயதும், மாவட்ட கல்வி அலுவலர் பதவிக்கு அதிகபட்ச வயது எதுவும் நிர்ணயம் பண்ணலை. அதனால் 60 வயது வரைக்கும் நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் உதவி ஆணையர் பதவிக்கு ஏதாவது ஒரு இளங்கலை டிகிரி, UG degree complete பண்ணியிருக்கணும். அது கூட ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக தகுதி பெற்றிருக்க வேண்டும். ஒன்று, நீதிமன்றங்களில் குறைந்தது 3 ஆண்டுகளாவது பயிற்சி வழக்கறிஞராக பயிற்சியில் இருக்க வேண்டும். அல்லது தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையில் செயல் அலுவலர் நிலை 1 அல்லது நிலை 2 அல்லது நிலை 3 அல்லது நிலை 4 அல்லது ஆய்வாளர் அல்லது தலைமை எழுத்தர் அல்லது மேலாளர் அல்லது கண்காணிப்பாளர் பதவியில் குறைந்தது 6 ஆண்டுகள் பணியாற்றியிருக்க வேண்டும். 3 வருஷம் யூஜி டிகிரி கூட இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனில் நீங்கள் எலிஜிபிளாக இருக்கணும். மாவட்ட கல்வி அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர், இந்த பதவி இடங்களுக்கு முதுகலை பட்டம் பிஜி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எந்தெந்த சப்ஜெக்ட்லனா கணிதவியல், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், பொருளியல், புவியியல், வரலாறு, தமிழ் மற்றும் ஆங்கிலம் இந்த பாடத்திட்டங்களில் முதுகலை பட்டம் நீங்கள் பெற்றிருக்கணும். அது கூட இடைநிலை அல்லது பியூசி அல்லது மேல்நிலை படிப்பில் பகுதி 1, பகுதி 2 இதில் தமிழை படித்திருக்க வேண்டும். மற்றும் இளங்கலை கற்பித்தல் பிடி அல்லது இளங்கலை கல்வியியல் பிஎட் பட்டம் அல்லது அப்பட்ட படிப்பிற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். மாவட்ட கல்வி அலுவலர் பதவிக்கு இதையெல்லாமே கல்வி தகுதியாக சொல்லியிருக்கிறாங்க. வழக்கறிஞராக பயிற்சி பெற்றிருந்தீங்கன்னா ப்ராக்டிசிங் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கணும். எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் பணியாற்றிருக்கிறீங்களோ அதுக்கான ப்ராக்டிசிங் சர்டிஃபிகேட், சீனியர் அட்வொகேட் அல்லது செக்ரட்டரி அல்லது பார் அசோசியேஷன் அல்லது ஜுடிஷியல் ஆஃபீஸர் மூலயமா இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்து சமய அறநிலைத்துறையில் 6 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியவருக்கு சர்வீசிங் சர்டிஃபிகேட் வாங்கணும். இதற்கான ஃபார்மேட் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த நோட்டிஃபிகேஷனில் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்குறாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை உங்கள் ஸ்கூலில் பணியாற்றக்கூடிய ஹெட்மாஸ்டர் அல்லது ஹெட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் கையெழுத்து மற்றும் சீல் வாங்கி வச்சுக்கோங்க. TNPSC வெப்சைட்டில் இன்றைய தேதியிலிருந்தே நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடலாம். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் முதல் நிலை தேர்வு ஃபஸ்ட்டு நடக்கும். இது தகுதி தேர்வு தான். கொள்குறி வகையில் தேர்வு கணினி வழியில் நடைபெறும். பொது அறிவில் 175 கேள்விகளும், திறனறிவு மனக்கணக்கு நுண்ணறிவில் 25 கேள்விகளும் ஆக 200 கேள்விகளுக்கு 300 மதிப்பெண்கள். அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு 1:10 அல்லது 1:15 ரேஷியோவில் செலக்ட் பண்ணுவாங்க. முதல் நிலை தேர்வை பொறுத்த வரைக்கும் மார்க்கை கணக்கு எடுத்துக்க மாட்டாங்க. இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான். இந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிறவங்களுக்கு தான் முதன்மை தேர்வுக்கு அனுப்புவாங்க. முதன்மை தேர்வு 4 நாட்கள் நடைபெறும். 4 பேப்பரில் முதல் தாள் தமிழ்மொழி தகுதி தேர்வு 100 மதிப்பெண்கள் 3 மணி நேரம் நடக்கும். இரண்டாவது தாள் பொது அறிவு, மூன்றாவது தாள் இந்து சமயம், நான்காவது தாள் சட்டம். இது எல்லாமே இண்டிவிஜுவலாக 250 மதிப்பெண்கள் 3 மணி நேரம் தேர்வு எழுதணும். எல்லா எக்ஸாமும் ஒரு ஒரு நாள் தனிப்பட்டு நடக்கும். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிட்டனாக எழுதணும். மொத்தம் 750 மதிப்பெண்கள், நேர்முக தேர்வுக்கு 100 மதிப்பெண்கள், ஆக மொத்தம் 850 மதிப்பெண்களுக்கு அதிகபட்சமாக யார் எது எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். தேர்வருக்கான தகவல் பரிமாற்றம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு ஹால் டிக்கெட் ஆன்லைனில் தான் TNPSC வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கணும். போஸ்ட் ஆஃபீஸ் மூலயமா வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. அதே போல் ரிசல்ட்டும் ஆன்லைனில் TNPSC வெப்சைட்டில் தான் நீங்கள் செக் பண்ண முடியும். முதல் நிலை தேர்வு அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் நடக்கும். முதல் நிலை தேர்வில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு முதன்மை தேர்வு சென்னையில் நடக்கும். இந்த பணியிடங்களுக்கான சிலபஸை நோட்டிஃபிகேஷனில் பேஜ் நம்பர் 46லேருந்து கொடுத்துருக்குறாங்க. நோட்டிஃபிகேஷனில் உள்ள சிலபஸை எல்லாத்தையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸில் உள்ள ஹெட்டிங்கை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த தேர்வில் வெற்றி பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.